திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். தமிழ் மொழியிலுள்ள அறநூல்களுள் முதன்மையானது திருக்குறள். திருக்குறள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள். திருக்குறள் குறள் வெண்பா என்னும் பாவகையால் ஆனது. திரு என்னும் சொல்லுக்குச் செல்வம், அழகு, சிறப்பு, மேன்மை, தெய்வத்தன்மை எனப் பல பொருள் உண்டு. குறள் என்னும் சொல்லுக்குக் குறுகிய அடி உடையது, ஏழு சீர்களைக் கொண்ட ஈரடி வெண்பா என்பது பொருள். திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையது. அறம், பொருள், இன்பம். திருக்குறள் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரமும் ஒன்பது இயல்களும் உடையது. அதிகாரத்திற்குப் பத்துக் குறள்கள் வீதம் ஆயிரத்து முந்நூற்று முப்பது குறள்கள் உள்ளன. அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரமும் நான்கு இயல்களும் உடையது. பாயிரவியல் நான்கு அதிகாரம். இல்லறவியல் இருபது அதிகாரம். துறவறவியல் பதின்மூன்று அதிகாரம். ஊழியல் ஒரு அதிகாரம். பொருட்பால் எழுபது அதிகாரங்களையும் மூன்று இயல்களையும் உடையது. அவை: அரசியல் இருபத்தைந்து அதிகாரம். அமைச்சியல் முப்பத்திரண்டு அதிகாரம். ஒழிப்பியல் பதின்மூன்று அதிகாரம். இன்பத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரங்களையும் இரண்டு இயல்களையும் உடையது. அவை: களவியல் ஏழு அதிகாரம். கற்பியல் பதினெட்டு அதிகாரம். திருக்குறளில் பத்து அதிகாரங்கள் உடைமை என்னும் பெயரில் அமைந்துள்ளன. அவை: அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினையுடைமை, பண்புடைமை, நாணுடைமை. திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்புப் பெயர்கள்: வான்புகழ் வள்ளுவர், தெய்வப் புலவர், பொய்யில் புலவர், முதற் பாவலர், செந்நாப் போதார், பெருநாவலர், நாயனார், தேவர், நான்முகனார், மாதானுபங்கி. திருக்குறளுக்கு வழங்கப்படும் சிறப்புப் பெயர்கள்: உலகப் பொதுமறை, வாயுறை வாழ்த்து, முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை, உலகப் பனுவல், உத்தரவேதம், அற இலக்கியம், தமிழர் திருமறை. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் பதின்மர். தருமர், தாமச்சர், நச்சர், மல்லர், மணக்குடவர், பரிதி, பரிபெருமாள், பரிமேலழகர், திருமலையர், காளிங்கர். திருக்குறளுக்குச் சிறந்த உரை எழுதியவர் பரிமேலழகர்.
திருக்குறளுக்கும் ஏழு என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. திருக்குறள் ஏழு சீரால் அமைந்த குறள் வெண்பாக்களைக் கொண்டுள்ளது. ஏழு என்னும் எண்ணுபெயர் எட்டு குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது. அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூன்று. இதன் கூட்டுத்தொகையும் ஏழு. மொத்த குறட்பாக்கள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது. இதன் கூட்டுத்தொகையும் ஏழு. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் பொதுநெறி காட்டியவர் திருவள்ளுவர். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என உலகோரால் பாராட்டப்பெறும் நூல் திருக்குறள். திருக்குறளின் சிறப்புகள். தமிழ்நாடு அரசு நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது. தமிழ்நாடு அரசு திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் வேலூரில் திருவள்ளுவர் பெயரில் பல்கலைக்கழகம் ஒன்றை அமைத்துள்ளது. தமிழக அரசு தை திங்கள் இரண்டாம் நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்து கொண்டாடி வருகிறது. தஞ்சை மலையத்துவன் மகன் ஞானப்பிரகாசம் ஏட்டுச் சுவடியில் இருந்த திருக்குறளை முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரண்டாம் ஆண்டு பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். திருக்குறள் உலகம் ஏற்கும் கருத்துக்களைக் கொண்டுள்ளதாலும், இனம், மொழி, நாடு குறித்த எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாததால் உலகப் பொதுமறை என அழைக்கப்படுகிறது. திருக்குறளின் சிறப்பினை விளக்க புலவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு நூலே திருவள்ளுவ மாலை. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரைதான் திருக்குறள். திருவள்ளுவர் ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று. திருக்குறளின் பெருமை கருதி வீரமாமுனிவர் லத்தீன் மொழியிலும், ஜி. யு. போப் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்துள்ளனர். உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் இடம் பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள்.
ஆலும் வேலும் பல்லுக்குறுதி நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் பழமொழிகள் இந்நூலின் பெருமையை விளக்குகின்றன. இவற்றுள் நான்கு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் திருவள்ளுவரைப் போற்றுகிறார். அணுவைத் துளைத்து ஏழ்கடலைப் புகட்டி உருகத் தரித்த குறள் என்று ஔவையார் திருக்குறளைப் போற்றுகிறார். வள்ளுவனைப் பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றும், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்றும் பாரதிதாசன் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் போற்றுகிறார். வெல்லாததில்லை திருவள்ளுவன்வாய் விளைத்தவற்றுள், பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே, அழைத்துச் செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில், இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்னும் பாடல் வரிகளைப் பாடியவர் பாரதிதாசன். திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் சேர்ந்து வரும் குறள். அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்.